அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பதிவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யார் ஜும்மா தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு விரைவாக வர்றாங்களோ அவங்களுக்கான சிறப்பு என்னங்கிறது இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, பருவமடைந்த ஒவ்வொருத்தருக்கும் வெள்ளிக்கிழமை குளிக்கிறது கடமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட கல கடமையான குளிப்பை குளிச்சுட்டு இன்னும் ஆடையிலே சிறந்த ஆடை அணிஞ்சு இன்னும் நறுமணம் பூசிக்கொண்டு யார் வந்து நேரத்தோட முதல்ல பள்ளிவாசலுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது நேரத்தில் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், இன்னும் மூன்றாவது நேரத்தில் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கொம்புள்ள ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், இன்னும் நான்காவது நேரத்தில் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கோழியை கோழியை குர்பானி கொடுத்த நன்மையும், இன்னும் அஞ்சாவது நேரத்தில் யார் வர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு முட்டையை தர்மம் செஞ்ச நன்மையும் கிடைக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி வர்றவங்களோட பேர்களை ஒரு வானவர்கள் வந்து பதிவு செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இமாம் வந்து தன்னோட அறையிலேருந்து வெளியேறி பள்ளிவாசலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வானவர்கள் வந்து இந்த இமாமோட சொற்பொழிவை கேட்கறதுக்காக உள்ளே வந்து வரக்கூடியவங்களா ஆயிடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் வர்றவங்க யாரோட பேருமே பதிவு செய்யப்படாது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது. இது முஸ்லீம் நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் வந்து ஜும்மா நாள் அன்னைக்கு நல்ல முறையில் குளிச்சுட்டு இன்னும் காலை நேரத்தில் எந்த ஒரு வாகனமும் இல்லாமல் நடந்து பள்ளிக்கு வர்றாங்களோ, வந்துட்டு இன்னும் இமாமுக்கு அருகில் உட்காந்து இன்னும் குத்துபாவை வந்து கவனத்தோடு கேட்டு அந்த சமயம் எந்த ஒரு வீண் பேச்சும் பேசாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஜும்மா தொழுகைக்கு எத்தனை எட்டுகள் எடுத்து வச்சு வந்தாங்களோ அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நோன்பு வச்ச நன்மையும் இன்னும் ஒரு வருடம் இரவு நின்று வணங்கிய நன்மையும் கிடைக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட நன்மையை பெறக்கூடிய அடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.